ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோன்னா Time tarot reading. Okay, இந்த ரீடிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளாக உங்கள் மனசில் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம், இந்த விஷயம் எப்போ நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, எப்போ நடக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ரீடிங் தான் இது. ஓகேவா? நம்ம யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் நினைக்கிற விஷயம் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்க போகிறோம். அதுக்கு யூனிவர்ஸ் என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். என்ன விஷயமா வேணாலும் இருக்கலாம். உங்கள் வேலை, லவ் ரிலேஷன்ஷிப், கல்யாணம், திருமண வாழ்க்கை, ஸ்டடீஸ், இந்த மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கலாம். வெளியூருக்கு போகிறதா, வெளிநாடுக்கு போகிறதா, ஏதோ ஒன்று உங்களோட எதிர்பார்ப்பு உங்கள் மனசில் நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம். சரிங்களா? அந்த விஷயத்த நல்ல மனசில் நினச்சிக்கோங்க. நல்லா மூச்சை இன்ஹேல் பண்ணுங்கள், எக்ஸேல் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நீங்கள் நினைக்கிற அந்த என்ன விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நல்ல மனசில் நிலைநிறுத்திக்கிட்டு உங்கள் இன்ட்யூஷன் கிட்ட இந்த 3 பைலில் எந்த பைலை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டு உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிற பைலை சூஸ் பண்ணுங்கள். Pile number 1, pile number 2 and pile number 3. Okay, இந்த 3 பைலில் ஒரு பைலை சூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் பைல் நம்பர் 1 ரிவீல் பண்ணுறேன். நீங்கள் மனசில் நினச்சிருக்கிற விஷயம் எப்போ நடக்கும்? Not until you are ready. நீங்கள் ரெடி ஆகிற வரைக்கும் அந்த விஷயம் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போது நீங்கள் ரெடி ஆகணும். எந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்துக்கு நீங்கள் இன்னுமே மென்டலி ஆர் ஃபிசிக்கலி ப்ரிப்பேர்டாக இல்லை, ரெடியாக இல்லை அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஸோ நீங்கள் நினைக்கணும், நீங்கள் நடக்கணும்னு நினைக்கிற விஷயம் நடக்கிறதுக்கான எந்த எஃபர்ட்டுமே நீங்கள் போடலை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தயாராக இல்லை, அந்த விஷயத்தை யூனிவர்ஸ் உங்களுக்கு நடத்தி கொடுக்கறதுக்கு நீங்கள் தயாராக இல்லை. இப்போது நீங்கள் ரெடி ஆகும்போது தான் அந்த நீங்கள் மனசில் நினச்சிருக்கிற காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யாருக்கெல்லாம் ரீசனேட் ஆகுதோ நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படி தயாராக இல்லை, அதுக்கு நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இல்லைன்னா நீங்கள் ரெடி ஆகிக்கோங்க, அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். நீங்கள் ரெடி ஆனதும் நீங்கள் மனசில் நினைக்கிற விஷயம் நிச்சயம் நடக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இப்போது பைல் நம்பர் 2 நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இன் 3 வீக்ஸ். ஓகே, நீங்கள் மனசில் நினச்சிருக்கிற விஷயம் இன்னும் 3 வாரங்களில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, என்ன விஷயமா வேணாலும் இருக்கலாம். நீங்கள் மனசில் நினச்சிருக்கிற விஷயம் இன்னும் 3 வாரங்களில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து நீங்கள் பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். Next month. Okay, நீங்கள் மனசில் நினச்சிருக்கிற விஷயம் அடுத்த மாதம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். நீங்கள் என்ன நினச்சிருந்தாலும் அந்த விஷயம், அந்த காரியம் நிச்சயமாக அடுத்த மாதம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூனிவர்ஸ். பைல் நம்பர் 1, நீங்கள் இன்னும் ரெடி ஆகலை, நீங்கள் ரெடியான பிறகு தான் நீங்கள் மனசில் நினச்சிருக்கிற காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பைல் நம்பர் 2, இன்னும் 3 வாரத்தில் நீங்கள் நினச்சிருக்கிற விஷயம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
Pile number 3, next month, அதாவது நீங்கள் மனசில் நினச்சிருக்கிற விஷயம் அடுத்த மாதம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன மனசில் நினச்சிங்களோ அது சீக்கிரமாகவே நடக்கிறதுக்கு நம்ம இந்த பிரபஞ்சத்தையும் இறைவன்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிப்போம். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த பைல் சூஸ் பண்ணீங்க அப்படின்னு என் கூட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.